மொதல் விஷயம், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் 2ஆம் பாவத்திலேருந்து மாறி 3ஆம் பாவத்துக்கு வரார். 3ஆம் பாவம் கன்னி வீடு உங்களுக்கு. அந்த கன்னி வீட்டில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம். இவர் நீச்சம் பெற்று அமர்ந்தாலும் சூரியனோட இணையிறாரு. சூரியனோட இணையும் போது சுக்கிரன் நீச்ச பங்க யோகம் அப்படின்றத பெறார். அப்படின்னா என்னங்க, எனக்கு பெரிய லெவல்ல ஏதாவது லாட்ரி அடிச்சிடுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சுக்கிரனோட கெடுபலன்கள் பகுதியாக குறைஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். மற்ற பிளானட்ஸ் என்ன பாவத்தில் இருக்காங்க அப்படின்னு 8ல் ராகு, அஷ்டமத்தில் ராகு. பொதுவாக அஷ்டமத்து ராகு அப்படின்னும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயோ உடல் சார்ந்த உபாதைகள் வந்துடும், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துடும், சின்ன சின்ன கண்டங்கள் வரும், நிம்மதி இல்லாத சூழ்நிலை வரும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. திடீர் தன பிராப்தி அப்படின்றது மட்டும் வரும். ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ராகுனால வரக்கூடிய கெட்ட ஒரு விஷயங்களை பற்றி யோசிக்க கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 9ஆம் பாவம் பாக்கியத்தில் சனி, பாக்கிய சனியாக இருக்கார். பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்க போறவர் யாரு? சனி பகவான். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பாக்கிய சனி பலவிதமான பாக்கியங்களை உங்களுக்கு வாரி வழங்க தயாரா இருக்கார். ஆனா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாகிறார். பயிற்சியாகி டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று உட்கார்றார். கடகத்துல, அதாவது உங்க சுயஸ்தானத்துல குரு உச்சம். சுயஸ்தானத்துல குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு அப்படின்னும் போது நீங்க யோசிப்பீங்க, நம்ம கிட்ட இத்தனை நல்ல குணம் இருக்கு, நம்ம ரொம்ப லவபிளான பர்சனாலிட்டி, ஃபேமிலி ஓரியன்டு, அன்பே நம்மளுக்கு பிரதானம். பியாண்ட் that என்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயங்களை மாத்திக்கினா யாரும் என்னை ஏமாற்ற மாட்டாங்க. ஸோ நான் என்னை மாத்திக்க ட்ரை பண்றேன். அதீதமாக இறை வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என்ன நான் செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறேன். என்கிட்ட என்னென்னலாம் நான் மாத்திக்கணும்னு விருப்பப்படுறேனோ என்னை நானே மாற்றிக்கொள்ளுவதற்கு முழுமையாக என்னை வந்து மாத்திக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த விதத்துல உங்களுக்கு சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுப்பாங்க, எந்தெந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்ற விஷயத்துல மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பயிற்சி அப்படின்றது ரொம்ப இனிமையான பயிற்சியா உங்களுக்கு அமையும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா 4 கிரக பயிற்சிகள். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சி, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இந்த பலன்கள் 2 பகுதியாக வரும். அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு பலன்களும், அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே பலன்கள்ல கொஞ்சம் மாறுபாடு அப்படின்றது இருக்கதான் செய்யும். ஆக பதிவை முழுசும் பாருங்க, ஸ்கிப் பண்ணா புரியாது, சரிங்களா?
மொதல் விஷயம், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்திலேருந்து மாறி மூணாம் பாவத்துக்கு வரார். மூணாம் பாவம் கன்னி வீடு உங்களுக்கு. அந்த கன்னி வீட்டில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம். இவர் நீச்சம் பெற்று அமர்ந்தாலும் சூரியனோட இணையிறாரு. சூரியனோட இணையும் போது சுக்கிரன் நீச்ச பங்க யோகம் அப்படின்றத பெறார். அப்படின்னா என்னங்க, எனக்கு பெரிய லெவல்ல ஏதாவது லாட்ரி அடிச்சிடுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சுக்கிரனோட கெடுபலன்கள் பகுதியாக குறைஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அது என்ன பாவம்? மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல நீச்ச சுக்கிரனோட சூரியன். அப்ப நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அந்த பெருசா யோசிக்க வேண்டியதுல நிறைய நேரம் ஆட்டம் காணும். ஐயோ நம்ம அகலக்கால் வச்சுட்டுமே, நம்ம இதே மாட்டிப்போமோ, நம்ம எதையாவது ட்ராப் ஆயிடுவோமோ, நம்ம ஏதாவது செய்யக்கூடாது செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அரசாங்கம் சார்ந்த ஒரு பயம், ரஜோ பயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் சார்ந்த ஒரு பயம், இந்த மாதிரி ஸ்திரீ பயம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய லெவல்ல கிடையாது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதுக்கும் மேல நம்ம தம்பி தங்கச்சி இருக்காங்க, முக்கியமா நம்மளோட இளைய சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு செலவு செய்யற மாதிரி, நம்ம ஒரு நல்ல செலவாகவே வச்சுக்கலாமே. அவங்களுக்கு ஒரு நிச்சயதார்த்தம் வருது, ஒரு அக்காவா ஒரு அண்ணனா நீங்க நிறைய செய்வீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யற மாதிரி அவங்களோட சந்தோஷத்துக்காக நீங்க செலவு பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய மைனஸ் கிடையாது, பிளஸ் தான். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நாலாம் பாவம், அதாவது சுக தாயார் ஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். அப்ப சுகஸ்தானத்துல புதனும் செவ்வாயும் இருக்காரு அப்படின்னும் போது நம்ம நிலப்பலம் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் சீப்பா வாங்குறது, என்னோட புத்திசாலித்தனத்தினால, என்னோட அதீத ஒரு டாக்டிக்ஸ்னால அவங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருந்தாங்க, நான் கொஞ்சம் ரேட் வந்து டிமாண்ட் பண்ண, பார்கெயின் பண்ண, வாங்கிட்டேன், ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதில் பற்றி நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. நிறைய பேருக்கு மருத்துவம் சார்ந்த செலவுகள், அதாவது அம்மாவுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அம்மாவுக்கு வந்து சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, சர்ஜரிஸு, அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள். ஆல்ரெடி எங்கள் அம்மாவுக்கு டயபெட்டிக் இருக்குங்க, அந்த டயபெட்டிக்கில் ஃப்ளக்சுவேட் ஆகுது, இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வருது, ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய், அதனால் அம்மாவுக்கு மருத்துவ செலவு இந்த மாதிரி வரும். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் 18 என்ன பண்ணுறாரு, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில் வரார். இந்த சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை, இது வந்து பாருங்க, அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, பட் இருந்தாலும் என்னுடைய ஒரு திறமையினாலையும் புத்திசாலித்தனாலும் டக்குன்னு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன், ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண, அம்மாவை நல்லபடியாக மீட்டு கொண்டு வந்துட்டேன். அந்த மாதிரி இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி நல்ல சட்டுன்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், கொஞ்சம் சீப்பாக வந்துச்சு, சட்டுன்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு எங்கள் அப்பா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாருங்க, காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணார், மாமனார் ஹெல்ப் பண்ணார், ஹையர் அஃபிஷியல் லோன் கொடுத்துட்டார். இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாச்சு, இதுக்கு இவங்கெல்லாம் காரணம். அரசாங்கம் சார்ந்த ஒரு ஆதரவும் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அமையும். சரி, இந்த அக்டோபர் 18க்கு பின்னாடி நீச்ச சுக்கிரன் மட்டும் மூணாம் பாவத்துல, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல நீச்ச சுக்கிரன். நம்ம தம்பிக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம நிறைய செலவு பண்ற மாதிரி, அவங்க சந்தோஷத்துக்கு, அவங்களோட திருப்திக்கு, அவங்களுக்கு ஏதோ நம்ம வந்து பாருங்க, உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லிக்கலாம். என் தம்பி வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போகணும்னு நினச்சேன், எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல, நான் வந்து கல்யாணம் ஆயிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வசதி இருக்கு, நான் செலவு பண்ணி என் தம்பியை வெளிநாட்டுக்கு படிக்க அமிச்சேன். இந்த மாதிரி அமையும். ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு கொஞ்சம் செலவு, பட் ஆனால் நம்ம தம்பிக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அமையும். ஓகேங்களா? அட் the same time இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சோ அப்படின் போது தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னாலும் முக்கியமாக தம்பி இருக்காருன்னா அவரை பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். 10 பேர் 10 பிள்ளையோட அவர் சேட் பண்ணுறாருன்னா தயவு செஞ்சு வேணாம்ப்பா, இந்த மாதம் விட்டுரு, அடுத்த மாதம் சேட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. ரொம்ப சிம்பிள், ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, மற்ற பிளானட்ஸ் என்ன பாவத்தில் இருக்காங்க அப்படின்னு 8ல் ராகு, அஷ்டமத்தில் ராகு. பொதுவாக அஷ்டமத்து ராகு அப்படின்னும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயோ உடல் சார்ந்த உபாதைகள் வந்துடும், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துடும், சின்ன சின்ன கண்டங்கள் வரும், நிம்மதி இல்லாத சூழ்நிலை வரும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. திடீர் தன பிராப்தி அப்படின்றது மட்டும் வரும். ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ராகுனால வரக்கூடிய கெட்ட ஒரு விஷயங்களை பற்றி யோசிக்க கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 9ஆம் பாவம் பாக்கியத்தில் சனி, பாக்கிய சனியாக இருக்கார். பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்க போறவர் யாரு? சனி பகவான். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பாக்கிய சனி பலவிதமான பாக்கியங்களை உங்களுக்கு வாரி வழங்க தயாரா இருக்கார். ஆனா பாக்கியங்களை கொடுக்க போறவன் யாரு? சனி பகவான். சனி கிட்ட மட்டும் ஒரு கெட்ட குணம் உண்டுங்க. என்ன அப்படின்னா, நீ வேலை செஞ்சா மட்டும்தான் உனக்கு கொடுப்பேன். Whether you deserve it or not, you deserve it or not, ஒரு முறைக்கு 10 முறை அனலைஸ் பண்ணுவேன். என்னப்பா, சில டீச்சர்ஸ் இருப்பாங்க, பிள்ளைங்க எதுவுமே எழுதலைனா கூட பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. சில டீச்சர்ஸ் இருப்பாங்க, இப்போ நம்ம பாஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க வந்து புத்திசாலியாகவே இருக்காதுங்க. இப்படியே பாஸ் பண்ணி விட்டுட்டா பிள்ளைக்கு எப்படி புத்திசாலி தனம் வரும்? குத்து ஒரு ஃபெயில அப்படின்னு சொல்லிட்டு ஃபெயில் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் சனி பகவானும் ஸ்ட்ரிக்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக வேலை செய்யலை அப்படின்னா முன்னேற்றமே இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா அதிர்ஷ்டம் கூரையை பிச்சு குட்டோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்தில் சனி இருக்கான். அதுக்கும் மேலே நான் வந்து பாருங்க, இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் கொஞ்சம் தம்பி தங்கச்சி பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னால், நீங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸில், இது வந்து தம்பி தங்கச்சிக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. ஓவர் கான்ஃபிடென்ஸில் பெண்கள் கிட்ட பகைச்சிக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, திமிரா பேசுறது, கேவலமாக பேசுறது பண்ணாதீங்க. ஏன்னா சனியினோட வக்கர பார்வை இருக்கு 3ஆம் பாவத்தில். அதீத ஒரு கான்ஃபிடென்ட்ல நம்ம பெண்கள் கிட்ட பகைச்சிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதனால வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? சரி, அடுத்து 12ஆம் பாவத்துல குரு பகவான் மோட்ச விரயஸ்தானத்துல குரு விரய குருவா இருக்கார். விரய குரு என்ன பண்ணுவாரு? ஏதோ ஒரு விதத்துல சுப விரயம் அப்படின்றத கொடுப்பார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், இல்லை சும்மா ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கலாம், 1 கிராம் வெள்ளி வாங்கலாம், ஒரு கொலுசு வாங்கலாம், ஏதோ ஒன்று வாங்குவீங்க. ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது நடக்கும். ஏதோ ஒரு வீட்டில் ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியாவது வைப்பீங்க, இல்லை ஒரு பர்த்டேவாவது செலிப்ரேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விரைய குரு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விரயத்தை கொடுப்பார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாகிறார். பயிற்சியாகி டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று உட்கார்றார். கடகத்துல, அதாவது உங்க சுயஸ்தானத்துல குரு உச்சம்.
சுயஸ்தானத்துல குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு அப்படின்னும் போது நீங்க யோசிப்பீங்க, நம்ம கிட்ட இத்தனை நல்ல குணம் இருக்கு, நம்ம ரொம்ப லவபிளான பர்சனாலிட்டி, ஃபேமிலி ஓரியன்டு, அன்பே நம்மளுக்கு பிரதானம். பியாண்ட் that என்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயங்களை மாத்திக்கினா யாரும் என்னை ஏமாற்ற மாட்டாங்க. ஸோ நான் என்னை மாத்திக்க ட்ரை பண்றேன். அதீதமாக இறை வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என்ன நான் செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறேன். என்கிட்ட என்னென்னலாம் நான் மாத்திக்கணும்னு விருப்பப்படுறேனோ என்னை நானே மாற்றிக்கொள்ளுவதற்கு முழுமையா என்னை வந்து மாத்திக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நானே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறேன், போத் ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த உச்ச குருனோட பார்வை அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா சனி மேலேயும் பதியுது அவரோட 9ஆம் பார்வை. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். அவரோட உச்ச பார்வை நிறைய விதத்துல நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்ரன் பிளஸ் கேது இணைவு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அக்டோபர் 9 வரைக்கும் சுக்கிரனும் கேதுவும் இணைவு அப்படின் போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர் தனப்பிராப்தி இதெல்லாமே இருக்கும். பிள்ளைங்களை வந்து ஃபேமிலியில மெம்பர்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா நம்ம செலவு பண்ணி அனுப்புறது இதெல்லாமே இருக்கும். அக்டோபர் 9 அப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 11க்கு அதிபன், சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். லாபஸ்தான அதிபதி தனஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்துல காசு, பணம், அதிர்ஷ்டம், ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிடும். சுக்கிரன்னாலே சந்தோஷம், நிம்மதி, காசு, இதுக்கான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து அக்டோபர் 9 கேதுவை விட்டு பிரிஞ்சு அவர் வந்து 3ஆம் பாவத்துக்கு வந்துட்டார். அப்ப 2ஆம் பாவத்துல கேது மட்டும் தனிச்சு இருக்காரு. அக்டோபர் 9ல இருந்து ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம், நவம்பர் 2 திருப்பி வந்து இவர் பயிற்சி ஆவார். அப்போ அக்டோபர் முழுசுமே வந்து கேது தனிச்சு இருப்பார். இப்ப இந்த கேது தனிச்சு இருக்கிறது அப்படின்றது எதை சொல்லுது அப்படின்னா நம்ம இந்த காலகட்டத்துக்கு அந்த அக்டோபர் மாதம் அந்த நவம்பர் 2 மட்டும் தான் சொல்றோம். அப்ப அந்த பகுதி மட்டும் நான் சொல்றேன். அப்ப அது வரைக்குமே கேது தனிச்சு இருப்பார். அப்ப அந்த கேது தனிச்சு இருக்காரு அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லலாம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல அப்படின்னும் போது நமக்கு ஃபேமிலியில 5 பேர் இருக்காங்க அப்படின்னா 5 பேரும் தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பாங்க. யாரும் யார் கூடயும் பெருசா ஓட்ட மாட்டாங்க. முக்கியமா நம்ம யார் கூடயும் பெருசா டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு அந்யோன்ய மின்மை அப்படின்றது ஏற்படும். பட் பியாண்ட் that அது பெருசா பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்மளுக்கு சூழ்நிலை அப்படி அமையும். இப்போ நம்ம வந்து ஒய்ஃப் கிட்ட, இப்போ நீங்கள் வந்து கடகராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப் கிட்ட உங்களுக்கு வந்து பெருசாக பேசுறதுக்கு பிடிக்காது, குழந்தைங்க கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்காது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, வெளியே போகிறது பிடிக்கும், ஹோட்டலில் போய் சாப்பிட்றது பிடிக்கும். பட் இந்த காலகட்டம் நம்மளுக்கு பெருசாக அது பிடிக்காது. அதை பற்றி பெருசாக இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஒரு சில நேரம் நம்ம தனியாக இருக்கிறது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த 4 கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு சில பல காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாங்க, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிற விஷயத்துல மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பெயர்ச்சி அப்படின்றது ரொம்ப இனிமையான பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கிரக பெயர்ச்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.